இன்று நாடு முழுக்க உற்சாகமாக கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இதற்கிடையே கிறிஸ்துமஸ் பண்டிகை சிறப்பு பிரார்த்தனையில் பிரதமர் modi பங்கேற்றார். டெல்லியில் குடியரசுத் தலைவர் இல்லம் அருகே உள்ள தேவாலயத்தில் நடந்த சிறப்பு பிரார்த்தனையில் பங்கேற்ற பிரதமர் modi சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டார். உலகெங்கும் இன்று டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. உலகின் கிறிஸ்தவர்களின் மிக முக்கியமான ஒரு பண்டிகையாக கிறிஸ்துமஸ் பண்டிகை கருதப்படுகிறது. இதனால் டிசம்பர் கடைசி வாரம் வந்துவிட்டாலே கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் ஆரம்பித்துவிடும். இந்த ஆண்டும் கொண்டாட்டங்கள் கோலாகலமாக இருக்கிறது. இந்தியாவிலும் நாடு முழுக்க உள்ள கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸை கொண்டாடி வருகிறார்கள். இதற்காக தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை கூட்டங்களும் நடைபெறுகிறது. இதற்கிடையே கிறிஸ்துமஸ் சிறப்பு பிரார்த்தனை கூட்டத்தில் பிரதமர் modi கலந்து கொண்டார். டெல்லியில் உள்ள the Cathedral Church of the Redemption தேவாலயத்தில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் சிறப்பு பிரார்த்தனையில் பிரதமர் நரேந்திர modi கலந்து கொண்டார். இதுகுறித்த போட்டோக்களை அவர் தனது ட்விட்டர் பக்கத்தில் பகிர்ந்து கொண்டார். பிரதமர் modi மேலும், டெல்லியில் உள்ள ரிடெம்ப்ஷன் கதீட்ரல் தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் பிரார்த்தனையில் கலந்து கொண்டேன். அன்பு, அமைதி மற்றும் கருணையை கிறிஸ்துமஸ் பிரதிபலித்தது. கிறிஸ்துமஸின் உணர்வு நமது சமூகத்தில் நல்லிணக்கத்தையும் நல்லெண்ணத்தையும் ஊக்குவிக்கட்டும் என்று பதிவிட்டுள்ளார். இன்று நாடு முழுக்க உற்சாகமாக கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இதற்கிடையே கிறிஸ்துமஸ் பண்டிகை சிறப்பு பிரார்த்தனையில் பிரதமர் modi பங்கேற்றார். டெல்லியில் குடியரசுத் தலைவர் இல்லம் அருகே உள்ள தேவாலயத்தில் நடந்த சிறப்பு பிரார்த்தனையில் பங்கேற்ற பிரதமர் modi சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டார். உலகெங்கும் இன்று டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. உலகின் கிறிஸ்தவர்களின் மிக முக்கியமான ஒரு பண்டிகையாக கிறிஸ்துமஸ் பண்டிகை கருதப்படுகிறது. இதனால் டிசம்பர் கடைசி வாரம் வந்துவிட்டாலே கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் ஆரம்பித்துவிடும். இந்த ஆண்டும் கொண்டாட்டங்கள் கோலாகலமாக இருக்கிறது. இந்தியாவிலும் நாடு முழுக்க உள்ள கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸை கொண்டாடி வருகிறார்கள். இதற்காக தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை கூட்டங்களும் நடைபெறுகிறது. இதற்கிடையே கிறிஸ்துமஸ் சிறப்பு பிரார்த்தனை கூட்டத்தில் பிரதமர் modi கலந்து கொண்டார். டெல்லியில் உள்ள the Cathedral Church of the Redemption தேவாலயத்தில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் சிறப்பு பிரார்த்தனையில் பிரதமர் நரேந்திர modi கலந்து கொண்டார். இதுகுறித்த போட்டோக்களை அவர் தனது ட்விட்டர் பக்கத்தில் பகிர்ந்து கொண்டார். பிரதமர் modi மேலும், டெல்லியில் உள்ள ரிடெம்ப்ஷன் கதீட்ரல் தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் பிரார்த்தனையில் கலந்து கொண்டேன். அன்பு, அமைதி மற்றும் கருணையை கிறிஸ்துமஸ் பிரதிபலித்தது.
கிறிஸ்துமஸின் உணர்வு நமது சமூகத்தில் நல்லிணக்கத்தையும் நல்லெண்ணத்தையும் ஊக்குவிக்கட்டும் என்று பதிவிட்டுள்ளார்.